Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்க மாவு பிசைஞ்சு பூரி போடாமல் ரொம்பவே ஈஸியாக தோசை மாவு மாதிரி மாவை தண்ணியில் கரைச்சிட்டு எப்படி ரொம்பவே டேஸ்டியான பூரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே நம்ம இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம கை வலிக்க மாவு பிசையாமல் கட்டையில் தேய்க்காமல் எப்படி ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக பூரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பிஞ்ச் இந்த அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டான மீடியம் கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பூரி கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கட்டி இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கரைச்ச மாவை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பேக்கிங் சோடா போட்ட உடனே அந்த மாவை நீங்கள் பொரித்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் அதை நீங்கள் வச்சுருக்கக்கூடாது. மாவு எண்ணெயில் ஊற்றுனதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே பூரி விரிஞ்சு வரும். ஒரு சைடு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம பூரியை வெளியில் எடுத்துடலாம். நார்மலாக நம்ம மாவு பிசைஞ்சு தேய்ச்சி பூரி பொரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே டைம் ஆகும். பட் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி மாவு கரைச்சி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா நமக்கு டைமும் ரொம்பவே மிச்சமாகும். பூரியோட டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசால் செஞ்சால் தான் அதோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் இன்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போது உருளைக்கிழங்கே யூஸ் பண்ணாமல் எப்படி அதே டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசால் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் கடலைப்பருப்பும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா போதும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அஞ்சாறு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பூரி மசாலில் நம்ம உருளைக்கிழங்குக்கு பதிலாக இந்த பொட்டுக்கடலை பவுடரை தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட வெங்காயம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பும் பொட்டுக்கடலை பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கரண்டி வச்சு டூ மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், பர்ஃபெக்டான பூரி மசால் ரெடி ஆயிரும். மசால் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு போட்டு பூரி மசால் செஞ்சால் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை போட்டு செஞ்சாலும் இருக்கும். உங்கள் வீட்லேயும் இன்ஸ்டண்ட்டாக பூரியும் பூரி மசாலும் செய்கிறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் ரொம்பவே மிச்சமாகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். பேண்ட்டு போடுற எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் இது தான். நம்ம என்ன தான் பேண்ட்டோட ஜிப்பை மேலே வரைக்கும் நல்லா இழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டன் போட்டாலுமே அந்த பேண்ட் வந்து சில டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்துடும். அது நமக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். நல்லா திக்கான ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை அந்த பேண்ட்டோட ஜிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளே இந்த மாதிரி ரப்பர் பேண்டை இன்சர்ட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு லூப் கிடைக்கும். இப்போ அந்த பெரிய லூப்புக்குள்ளே சின்ன லூப்பை உள்ளே விட்டு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு முடிச்சு ஃபார்ம் ஆகிடும். இப்போ நீங்கள் எப்பவும் போல் ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி பட்டன் மேலே மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் பேண்ட்டோட பட்டனை போட்டு விட்டிங்கன்னா போதும். உங்களோட ஜிப்பு வந்து நீங்களாக ரிமூவ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கூட கீழே இறங்கவே இறங்காது. உங்களுக்கு எப்போ பேண்ட் ஜிப்பை ஓப்பன் பண்ணுமோ அப்போ ஜஸ்ட் அந்த பட்டன்லேருந்து ரப்பர் பேண்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஈஸியாகவே பேண்ட் ஜிப்பையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே மிக்சியில் அரைச்சி தான் தேங்காய் பால் எடுப்போம். இன்றைக்கி நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எப்படி தேங்காய் பால் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு கப் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் கொதிக்கிற வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்காக நம்ம வீட்டில் மேஷர் வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சு நம்ம அந்த தேங்காய் பூவில் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா போதும். அந்த வெந்நி ஊற்றுனதுனால அந்த தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ரஷ் ஆகி நமக்கு தேங்காய் பால் கிடைக்கும். நாலஞ்சு வாட்டி நல்லா மேஷர் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடி ஓப்பன் பண்ணலாம். அந்த தேங்காய் பூ வந்து வெந்நீரில் நல்லாவே ஊறி இருக்குது. நமக்கும் தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இந்த தேங்காய் பாலை மட்டும் நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த வடிகட்டி மேலே இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தேங்காய் பூவில் ஒட்டிகிட்டு இருக்க தேங்காய் பாலுமே நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கிடச்சிரும். இந்த தேங்காய் பூவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை சட்னி அரைக்கிறதுக்கு இல்லைன்னா பொரியலுக்கு தூவி விட்டு கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துட்டோம். இதே தேங்காய் பாலில் நீங்கள் திரும்பவும் வெந்நி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பட் அந்த தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். மிக்சி யூஸ் பண்ண முடியல, அவசரத்துக்கு தேங்காய் பால் வேணும்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம மிளகு சீரகத்தெல்லாம் பவுடர் பண்ணணும் அப்படின்னா மிக்சி ஜாரில் இருக்க ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு டக்குன்னு போட்டு பவுடர் பண்ணுவோம். பட் நம்ம அந்த மாதிரி பவுடர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப சாஃப்டான பவுடர் கிடைக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் கிடைக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி மிளகு சீரகம்லாம் பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேனில் அதை போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒன் மினிட்லேருந்து டூ மினிட்ஸ் வரைக்கும், அதாவது அந்த மிளகு சீரகத்தில் லைட்டாக அந்த சூடு வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இருக்க ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதில் அந்த மிளகு சீரகத்தை போட்டு பவுடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டான பவுடர் கிடைக்கும். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு எவ்வளோ சாஃப்டான மிளகுத்தூள் கிடச்சிருக்குன்னு. கொர கொரப்பே இல்லாமல் நல்ல பொடியாக கிடச்சிருக்கு. மிளகு சீரகம் மட்டும் இல்லை, இதே மெத்தடில் நீங்கள் ஏலக்காய், சோம்புன்னு எல்லாத்தையுமே நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மிளகுத்தூளை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த மிளகுத்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனை இந்த மாதிரி பேக் டு பேக் நம்ம வச்சுக்கலாம். இது கூடவே நல்லா திக்கான ஒரு ஸ்ட்ராங் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை கரெக்டாக இந்த மாதிரி ஸ்பூனோட நெக் போர்ஷனில் நல்லா போட்டு விட்டுருங்க. ரொம்ப டைட்டாக போட்டுறாதீங்க, அப்புறம் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ரப்பர் பேண்ட் வந்து பிஞ்சிரும். ஸோ நார்மலாக டைட்டாக இருக்கிற மாதிரி மட்டும் போட்டால் போதும். பட் ஆனால் ரப்பர் பேண்ட் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்பேச்சுலா தான் ரெடி பண்ணியிருக்கோம். நார்மலாக எல்லார் வீட்லேயுமே ஸ்பேச்சுலா இருக்கும்னு சொல்ல முடியாது. டக்குன்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து இட்லி சப்பாத்திலாம் சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்பேச்சுலா ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தோசைக்கல்ல மீன்லாம் நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா ரெடி பண்ணி நம்ம மீனை கரெக்டாக திருப்பி போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இன்ஸ்டண்ட்டாக ஸ்பேச்சுலா வேணும்னா இந்த மாதிரி ஸ்பூனில் ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு டக்குன்னு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோப்பு தேய்ச்சி குளித்ததுக்கு அப்புறமா கடையில் விற்கிற ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர் வாங்கி தேய்ச்சி குளிப்பாங்க. இன்றைக்கி நம்ம செலவே இல்லாமல் வீட்டிலையே எப்படி ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பூண்டுலாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெட் பேக்கில் போட்டு தான் தருவாங்க. இந்த நெட் பேக்கை நம்ம நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த நெட் பேக்குள்ளே நம்மளோட சோப்பை போட்டுட்டு ஒரு முடிச்சு போட்டு விட்டாவே போதும். நம்ம குளிக்கும்போது இந்த நெட் பேக்கோட சோப்பை தேய்ச்சி குளிக்கிறதுனால இது நமக்கு ஸ்க்ரப்பராகவுமே ஆக்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம சோப்பை நெட் பேக்கில் போட்டு யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட சோப்பும் அவ்வளோ சீக்கிரம் கரையாது, ரொம்ப நாளைக்கு வரும். உங்கள் வீட்லேயும் நெட் பேக் இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுறாதீங்க. நீங்களும் இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியான ஒரு பாத் ஸ்க்ரப் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.